அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை ஜெபித்து எந்த பொருளை யாருக்கு கொடுக்கிறீர்களோ அவர்கள் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு பெரிய அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக வசியமாவார்கள். நீங்கள் நினைத்த எவரையும் இந்த மந்திரத்தை கொண்டு வசியம் செய்யலாம். அவ்வாறான மந்திரத்தை பற்றிய காணொளிதான் இன்றைய காணொளி. மகரிஷி போகர் அவர்கள் அருளிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இன்று நாம் இந்த காணொளியில் காணப்போகும் manthiram. இந்த மந்திரமானது நமது காணொளியில் உள்ளவாறு நீங்கள் சொல்ல வேண்டும். இதுதான் அந்த manthiram. ஓம் செங் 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 சிவாய என்று தொடர்ந்து நூற்று எட்டு முறைகள் ஜெபித்து உங்களுடைய எதிரிகள் அல்லது நீங்கள் வசியம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்க வேண்டும். அந்த பொருளானது உண்ணும் பொருளாக இருந்தாலும் அருந்தும் பொருள்களாக இருந்தாலும், எடுத்துக்காட்டாக சாப்பிடக்கூடிய உணவுகளை கொடுக்கும் பொழுது இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டு நீங்கள் கொடுக்கலாம். அல்லது குடிக்கக்கூடிய நீர் அல்லது ஜூஸிலும் இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து நீங்கள் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வசமாவார்கள். சிறிய குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சை கேட்க வேண்டுமென்றால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சாக்லேட் போன்றவற்றிலும் இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இதே முறையை பெரியவர்களுக்கும் நீங்கள் செய்யலாம். இது நல்ல பலன் தரக்கூடிய ஒரு எளிய சக்தி வாய்ந்த வசிய முறை என்பதால் மகரிஷி போகர் பெருமான் வழங்கிய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நல்ல காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். தயவு செய்து எந்த விதமான தீய நோக்கத்திற்காகவும் இந்த மந்திரத்தை பிரயோகம் செய்ய வேண்டாம். இந்த மந்திர பிரயோகமானது நல்காரியங்களுக்கு செய்யும் பொழுது மிக நல்ல பலனை உங்களுக்கு உடனே கொடுக்கும். தீய எண்ணத்துடன் பிறருக்கு இதை செய்யும் பொழுது உங்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய பாவமானது கண்டிப்பாக வந்து சேரும் என்பதையும் நீங்கள் மனதில் வைத்து கொள்ளுங்கள். நல்லவற்றுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள்.